ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சக்கரை பொங்கல் karapongal ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எப்பவும் போல் இல்லாமல் இன்றைக்கி வந்து சக்கரை பொங்கல் karapongal ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா நான் இன்றைக்கி சிறுதானிய அரிசி வச்சு தான் செஞ்சுருக்கேன். சிறுதானியத்தில் குதிரைவாலி அரிசி வச்சு சக்கரை பொங்கல் karapongal ரெண்டுமே பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நீங்கள் வாயில் வச்சிங்க அப்படின்னா உள்ளே போகிறதே தெரியாது. அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாகவும் நல்லா சூப்பரான டேஸ்ட்டாகவும் இருக்குது. வாங்க இது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம். இப்போ ஸ்வீட்டு காரம் ரெண்டு வகையான பொங்கலுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரே தடவை தான் அரிசி வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். இந்த குதிரைவாலி அரிசி ஒரு டம்ளர் எடுத்தீங்க அப்படின்னா அதுக்கு அரை டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துட்டு முதல்ல இது ரெண்டைத்தையும் தண்ணி ஊற்றிட்டு நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சிடலாம். ஊற வச்சதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். இதுக்கு தண்ணியோட அளவு வேக வைக்கிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டம்ளர் அரிசி எடுத்தீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு 4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இதில் பருப்பும் கூட சேர்த்துருக்கிறதுனால பார்த்தீங்க அப்படின்னா பருப்புக்கு தனியாக ஒரு டம்ளர் மட்டும் சேர்த்துக்கோங்க. மொத்தமாக 5 டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. இது நல்லா ஒரு 2-3 விசில் விட்டுட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா மசிஞ்சு இந்த மாதிரி வெந்து வந்துடும் பாருங்கள். இந்த மசிச்சு வந்ததை வந்து நான் பாதி பாதியாக பிரித்து எடுத்துக்க போகிறேன். இதோட தன்மையே பார்த்தீங்க அப்படின்னா கெட்டி ஆகிடும். அதாவது வரகு, குதிரைவாலி, சாமை இது எல்லாமே நம்ம வேக வச்சுட்டு இறக்கி வச்சுட்டு ஆறும்போது பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே கெட்டியாகி போயிடும். அதனால் தண்ணியோட அளவு மட்டும் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் பொங்கல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்காக கொல கொலன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் மறுபடியும் சுடு தண்ணி கூட காய வச்சு நம்ம பொங்கல் செய்யும்போது சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்திருந்தேன். அதில் பாதி தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்வீட் பொங்கல் செய்யறதுனால அரை டம்ளர் அளவுக்கு வெல்லத்தை எடுத்து அது கூட தண்ணி வந்து ஒரு அரை டம்ளர் ஊற்றிட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு இப்போ எடுத்துக்கலாம். இதுக்கு பாகுபதம்லாம் வர வேண்டிய அவசியம் இல்லை. வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்தாலே போதும். இது கொதிக்கிற சமயத்தில் இப்போ நம்ம நெய்யில் முந்திரியும் திராட்சையும் வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் நெய் ஊற்றிக்கோங்க. நெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா தேவைப்படுற அளவுக்கு முந்திரியும் திராட்சையும் எடுத்துக்கலாம். பொங்கல் எந்த வகையான பொங்கல் செஞ்சோம் அப்படின்னாலுமே நெய்யோட அளவு கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு டம்ளர் அரிசி எடுத்தோம் அப்படின்னா அதுக்கு ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு நெய் ஊற்றினோம் அப்படின்னா தான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் 1/4 டம்ளர் அளவு நெய் நானும் இதில் யூஸ் பண்ணியிருக்கேன். நட்ஸ் இன்னும் ஏதாவது வேணுனாலும் நம்ம பாதாம் கூட நல்லா துருவிட்டு அதுவும் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி முந்திரி திராட்சையை மட்டும்தான் போட்டிருக்கேன். இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு இதுலேயே நம்ம வெள்ளை கடைசலை ஊற்றிக்க போகிறோம். வெல்லத்தில் மண் தூசெல்லாம் இருக்குது அப்படிங்கிறதுனால வடிகட்டிட்டு இதை சேர்த்துக்கலாம். வெல்லம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பாகு வெல்லம் வாங்கினீங்கன்னா தான் இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக இருக்கும். மோஸ்ட்லி நிறைய கடைகளில் பார்த்தோம் அப்படின்னா வெல்லத்தோட கலர் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் நிறமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இது கொஞ்சம் நல்லா கருப்பு கலரில் இருக்கிற மாதிரி இருக்கும். அதாவது கரு சிவப்பு கலரில் இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வெல்லத்தை கேட்டு வாங்கி நம்ம அதை யூஸ் பண்ணிக்கணும். அப்போ தான் பொங்கல்லாம் வச்சோம் அப்படின்னாலுமே டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அடுத்தது வெள்ளைப்பாகு கூட குதிரைவாலி அரிசியும் பாசி பருப்பும் வெந்ததை சேர்த்தாச்சு. இதை நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணி விடலாம்.
பாருங்கள், இது வந்து ஆற ஆற வந்து பார்த்திங்கன்னா கெட்டி ஆகிடும். இது முக்கியமாக செய்கிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா அரிசி வேக வச்சதுக்கப்புறமா சுட சுட இருக்கும்போதே வந்து ஸ்வீட் பொங்கலோ காரப்பொங்கலோ செஞ்சிடணும். கெட்டி ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம இந்த வெள்ளைப்பாகு கூட மிக்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கட்டி விழுந்துடும். அதனால் நம்மளுக்கு சுட சுட இருக்கும்போதே வெள்ளைப்பாகு கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கூட கட்டியே இல்லாமல் கிளறி விட்டதுக்கப்புறமா இப்போ கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கடைசியாக தான் வந்து நெய் சேர்த்துனீங்கன்னா தான் சக்கரை பொங்கல் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இடையில இடையில கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க போதும். இப்போ இது நல்லா வாசத்துக்காக இருக்கிறதுக்காக ஏலக்காய் தூள் சேர்த்தாச்சு. இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இது கூட முந்திரியும் திராட்சையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். மோஸ்ட்லி நிறைய பேர் சக்கரை பொங்கல் செஞ்சேன் அப்படின்னா கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா தண்ணி தனியாக ஒரு மாதிரி நீத்த மாதிரி போயிடும். அதுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா நல்லா வேக வைக்காதது தான். அதாவது வெள்ளைப்பாகு கரைஞ்ச உடனேயுமே நம்ம அரிசி போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு 2 கொதி வந்தோடனேயுமே ஆஃப் பண்ணிவிடுவோம். அப்படி பண்ணாமல் அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் நேரம் நல்லா இந்த மாதிரி கிளறி கிளறி விட்டு தண்ணியோட பதம் வந்து சுண்டி வர அளவுக்கு இருக்க வரல நம்ம கிளறி வச்சுக்கணும். அப்போ தான் வந்து இது டேஸ்ட் வந்து நல்லா அல்வா பதத்துக்கு நமக்கு வரும். மீதி இருக்கிற நெய்யை நம்ம அப்படியே சேர்த்தாம காய வச்சுட்டு இந்த மாதிரி சேர்த்தீங்க அப்படின்னா தான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ சூப்பரான ஸ்வீட் பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து இப்போ நம்ம காரப்பொங்கல் ரெடி பண்ணிடலாம். இதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நெய் ஊற்றிக்கோங்க. நெய் கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிட்டு அது நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு சேர்த்துட்டு கூடவே கருவேப்பிலை, பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகா பொடியை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு காரம் எல்லா பக்கம் ஈவனாக மிக்ஸாக இருக்கும். இது கூடயே நசுக்கி வச்சுருந்த இஞ்சி பூண்டு வந்து நல்லா நசுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் பச்சை வாசம் போனதுக்கப்புறமா இது கூட நம்ம நல்லா பொடியாக நுணுக்கி வச்சுருக்கிற சீரகமும் மிளகும் சேர்த்துக்கலாம். இது நல்லா இது மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம வேக வச்சுருந்த அரிசியும் பருப்பு சாப்பாடு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசம் போனதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. பொங்கலுக்கு எப்போவுமே இஞ்சி பூண்டு போட்டோம் அப்படின்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நான் முதல்லயே சொன்ன மாதிரி அரிசி சிறுதானிய அரிசியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வேக வச்சதுக்கப்புறம் கெட்டி ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் நல்லா வெந்தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி நல்லா கொல கொலன்னு பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம ஸ்வீட் பொங்கலோ காரப்பொங்கலோ செய்யுங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கிளறி இறக்கிட்டோம் அப்படின்னா சூப்பரான ஒரு காரப்பொங்கல் வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்க்கும்போதே சாப்பிட்ணும் போல் ஆசையாக இருக்கும். நெய்யெல்லாம் போட்டு சூப்பராக இருக்கும். இது கூட கடைசியாக கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். கிளறும் போதே பாத்திரத்தில் ஒட்டாமல் வருது பாருங்கள். இந்த பதத்தில் இருந்துச்சு அப்படின்னா தான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதனோட டேஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம குதிரவாளி அரிசியில் செஞ்சது அப்படிங்கிறதே தெரியாது. வாயில் வச்சோன்னே வலிக்கிட்டு போகும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவையாவது செஞ்சு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.